YBC நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தமிழகத்தில் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில், தமிழகம் மட்டும் இல்லை, இந்த இந்தியா முழுக்கவே இப்போ ரீசெண்ட் டேஸில் ரொம்ப சர்ச்சையாக போயிட்டுருக்க விஷயம் அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த SIR அப்படிங்கிறது. SIR அப்படிங்கிறது தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்தம் அப்படின்னு கருதப்படுது. இது வந்து தேர்தல் ஆணையம் வந்து நடைமுறைப்படுத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஒவ்வொரு மாநிலங்களையும் முடிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இதில் வந்து அதாவது வெளிநாட்டை சேர்ந்த வாக்காளர்கள் இதில் முக்கியமாக இருக்கிறதாகவும் அதை நீக்கிறதுக்கு தான் இது தீவிரமாக நாங்கள் செயல்படுத்திகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் தேர்தல் ஆணையம் வந்து நமக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஒவ்வொரு மாநிலமாக முடிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ தமிழகத்துலேயும் இதுக்கான பணிகள் துவங்கப்பட்டிருக்கு. இப்போது பீகாரில் பார்த்தீங்கன்னா இந்த SIR அப்படிங்கிறது முடிக்கப்பட்டு தேர்தல் அங்கே நடத்தப்பட்டுச்சு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய குற்றச்சாட்டுகள் இதில் முன்வைக்கப்பட்டுச்சு. அதாவது தகுதியற்ற வாக்காளர்கள்லாம் இணைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும், இப்போ கர்நாடகா எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய ராகுல் காந்தி வந்து நிறைய டேட்டாவை எடுத்துகிட்டு வந்து ப்ரெஸ் மீட்டை வச்சு இந்த மாதிரியான ஒரு வாக்களே இல்லை, ஒரு ரூமில் வந்து 100 150 பேர் இருக்க மாதிரியான வாக்காளர்கள்லாம் செலுத்தி அவங்கெல்லாம் வாக்கு செலுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் அதில் முக்கிய குற்றச்சாட்டாக வச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையம் வந்து SIR அதாவது தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்தம் அது முடிஞ்ச உடனே ஒரு சாஃப்ட் காப்பி கிரியேட் பண்ணுவாங்க இல்லையா, மொத்த வாக்காளர் லிஸ்ட்டும். அந்த வாக்காளர் லிஸ்ட்டை வந்து எங்களுக்கு சாஃப்ட் காப்பியாக தர மாட்டுறாங்க. சாஃப்ட் காப்பி அப்படின்னா கம்ப்யூட்டரில் இந்த PDF ஃபைல்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி கம்ப்யூட்டரில் போட்டு பார்க்குற மாதிரி எங்களுக்கு தர மாட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, பண்டல் பண்டலாக பிரிண்ட் எடுத்து எங்கள் கையில் தராங்க. கம்ப்யூட்டரில் கொடுத்தா நாங்கள் உடனே கண்டுபிடிச்சிருவோம் என்ன முரண்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத. ஆனால் அவங்க கையில் கொடுக்குறதுனால எங்களால் பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளையும் வந்து இந்த காங்கிரஸ் தரப்பில் முன் வச்சுட்டு வந்தாங்க. இது மாநில அரசுகள் பார்த்திங்கன்னா இதை ரொம்ப கடுமையாக எதிர்க்கிறாங்க. இப்போ அதே மாதிரி இப்போ தமிழகத்தில் இந்த பணிகள் துவக்கின உடனே திமுக வந்து தன்னோட அவருடைய அதிபயங்கர எதிர்ப்பு வந்து தெரிவித்தாங்க. இப்போ அதே மாதிரி தவெகவும் வந்து அதுக்கான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கூட இன்றைய நாட்களில் வந்து அதுக்கு தனியாக கூட்டம் போட்டு ஒரு தீர்மானமும் நிறைவேற்றினாங்க. இதில் வந்து திமுக வந்து இப்போ புதுசாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காங்க இதை பற்றி. அந்த வழக்கில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இப்போ கரண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் தீபாவளி முடிஞ்சுது, இதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் வருது, புத்தாண்டு வருது, பொங்கல் தினம் வருது. அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் 12 டாக்குமெண்ட் வந்து இந்த SIRக்கு வந்து கேட்டிருக்காங்க தேர்தல் ஆணையம். ஆனால் இதெல்லாம் கலெக்ட் பண்ண முடியாத மாதிரி இருக்குது. இது எல்லாமே மக்களுக்கு வந்து இப்போ இந்த நேரத்தில், இந்த ஹாலிடேஸ் வர நேரத்தில் மக்களுக்கு ரொம்ப இது பரிச்சயமாக இருக்காது. அதனால் இதில் குளறுபடிகள் நடக்க நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ உடனடியாக இந்த உச்சநீதிமன்றம் இதனை கருத்தில் கொண்டு இந்த SIRஐ தடை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி திமுக வந்து வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இந்த வழக்கை நவம்பர் 11ஆம் தேதி உச்சநீதிமன்றம் விசாரிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai அவர்களுடைய அமர்வில் தான் விசாரிக்கப்பட இருக்குது.